இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பெயிலை பற்றி பார்க்க போகிறோம். பெயில்னா என்னன்னா பிணை அல்லது ஜாமீன். Jail is a rule, bail is a option, இல்லைன்னா ஜெயில் is a extension அப்படின்ட்டு பல சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பர்சனை சார்ஜ் பண்ணுறதுனாலேயே அவங்க வந்து accused கிடையாது. A person must be proved without any doubts அப்படின்னு தான் வந்து பிஎன்எஸ்எஸ்ல வந்து சொல்கிறாங்க. சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில் ஒருத்தர் வந்து நிரூபிக்கப்பட்டால் மட்டும்தான் அவங்க வந்து குற்றவாளி. அது வரைக்கும் அவங்க வந்து என்ன பண்ணலாம், பெயிலில் இருக்கலாம். பெயிலில் வந்து பர்சனல் bail இருக்குது, ஷூரிட்டி bail இருக்குது, bail bond இருக்குது. இதை பற்றி டைப்ஸ் ஆஃப் பெயிலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சிறு குற்றத்துக்கு பர்சனல் பெயிலே போதுமானது. அதாவது நமக்கு நாமளே என்ன பண்ணுறது, bail கொடுத்துட்டு போகிறது. அப்படி இல்லைன்னா ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் வந்து நம்ம இன்சார்ஜ் எடுத்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணலாம், bail தரலாம். இதெல்லாம் வந்து சிறுங்குற்றத்துக்கு. இதே வந்து பெருங்குற்றம் அப்படியா இருக்கிறப்ப ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து bail bond இருக்குது. அதாவது சாட்சிகளை கலைக்க மாட்டோம், சாட்சிகளை மிரட்ட மாட்டோம், இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படின்ட்டு எழுதி கொடுத்துட்டு போகிறது வந்து bail bond. அதே வந்து ஷூரிட்டின்னு இருக்குது. ஷூரிட்டின்னு என்னன்னா வீட்டு பத்திரமோ ஏதோ சொத்து பத்திரமோ ஏதோ ஒரு ஷூரிட்டிக்கு வந்து கோர்ட்டில் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறது, பெயிலில் போகிறது. இதுதான் வந்து types of bail bonds. Anticipatory bail, முன்ஜாமீனை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம செய்யாத ஒரு குற்றத்திற்காக இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரோ இல்லை ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸரோ நம்மளே கைது செய்ய போகிறாங்க அப்படிங்கிற பயத்தில் நம்மை பாதுகாத்து கொள்வதற்காக எடுக்கப்படும் ஒரு தற்காப்பு நடவடிக்கை தான் வந்து இந்த முன்ஜாமீன். இந்த முன்ஜாமீனை ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் எடுக்கலாம், அமர்வு நீதிமன்றம் செஷன்ஸ் கோர்ட்டில் எடுக்கலாம், ஹை கோர்ட்டில் எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்கேஸ் நம்ம வந்து accused ன்னு ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆன்டிசிப்டரி bail வந்து கேன்சல் ஆயிரும். இந்த ஆன்டிசிப்டரி பெயிலை ஜட்ஜு வந்து அரசுகிட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு தான் நம்மளுக்கு தருவாங்க. bailableoffence, பிணையில் விடுவிக்கக்கூடிய குற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பிணையில் விடுவிக்கக்கூடிய குற்றங்களில் என்னென்ன கேசஸ்லாம் வரும்னா summon cases, summary cases, negotiable instrumentation act, காசோலை மோசடி வழக்கு, அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த குற்றங்கள்லாம் இரண்டு வருஷ தண்டனைக்கு உட்பட்டு வருகிறதோ அது எல்லாமே வந்து bailableoffence தான் வரும். இந்த பெயிலபிள் அஃபென்ஸில் பெயிலுக்கு என்னென்ன தேவைன்னா பர்சனல் ஷூரிட்டி போதும், அப்படி இல்லைன்னா bond போதும். bail bond தேவையில்லை. அண்டர் ட்ரையல் பிரிசனர், விசாரணை கைதி, அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பெருங்குற்றத்தில் விசாரணை கைதியை வந்து மினிமமாக எவ்வளோ நாட்கள் சிறையில் வச்சிருக்கலாம் என்றால் மூணில் ஒரு பங்கு நாட்கள், அவங்க மேலே எந்த case போட்டிருக்காங்களோ அந்த கேஸுக்கு எத்தனை நாட்கள் தண்டனை வருமோ அதில் மூணில் ஒரு பங்கு நாட்கள் என்ன பண்ணலாம், சிறையில் ஒரு விசாரணை கைதியை வச்சிருக்கலாம்.
பிபி கவர்மெண்ட் தரப்பில் வந்து அப்ஜெக்ஷன் சொன்னாங்கன்னா அதிகபட்சம் ரெண்டில் ஒரு பங்கு நாட்கள் வந்து சிறை தண்டனையில் அவங்கள சிறையில் வச்சிருக்கலாம். இன்னும் வந்து என்ன பண்ணலாம்னா அந்த ரெண்டில் ஒரு பங்கு நாட்கள் வந்து அவங்க சிறையில் இருந்திருக்காங்கன்னு தெரிஞ்சா பிரிசனர் ஜெயிலர் அவங்களே என்ன பண்ணலாம்னா அந்த பிரிசனருக்கு வந்து bail அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு பிஎன்எஸ்எஸ் வந்து சொல்லுது. nonbailableoffence, ஒரு பெருங்குற்றத்திற்காக சந்தேகத்தின் அடிப்படையில் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரோ இல்லை ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸரோ ஒரு பர்சனை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்து கோர்ட்டு முன்னாடி ஆஜர்படுத்தினார்கள் என்றால் அந்த பர்சனுக்கு வந்து கிரவுண்ட் ஆஃப் எவிடன்ஸ் வந்து மேட்ச் ஆகாமல் இருந்துச்சுன்னு கோர்ட் கன்சிடர் பண்ணுனா அவங்களுக்கு வந்து நிபந்தனை ஜாமீன் வழங்கலாம். அந்த நிபந்தனை ஜாமீனானது ஷூரிட்டி அடிப்படையில் இருக்கும். அதே வந்து குழந்தைகளும் பெண்களும் ஒரு பெருங்குற்றத்தில் ஈடுபட்டிருந்தா ட்ரையல் சமயத்தில் அவங்களுக்கு வந்து கோர்ட் நினச்சா bail வழங்கலாம். இதெல்லாம் வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் மட்டும்தான். மெயின் திங் என்னன்னா அந்த accused பர்சனுக்கு வந்து ஹிஸ்டரி ஆஃப் கேசஸ் இருக்கக்கூடாது. In case history of cases இருந்துச்சுன்னா கவர்மெண்ட்ட பிபிட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு அவங்க அப்ஜெக்ஷன் பண்ணவில்லை என்றால்தான் கோர்ட் வந்து bail கொடுக்கும். பவர் ஆஃப் கோர்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பர்சனை சந்தேகத்தின் அடிப்படையில் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரோ ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸரோ அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த அரெஸ்டான பர்சனை இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஜுடிஷியல் கஸ்டடிக்கு வந்து ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி வந்து ஆஜர்படுத்தணும். இன்கேஸ் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் வந்து இல்லாத பட்சத்தில் எக்ஸிக்யூட்டிவ் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டையோ சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டையோ ஆஜர்படுத்தி ரிமாண்ட் வாங்கிக்கலாம். அந்த அறுபது நாள் டைமில் பதினஞ்சு நாட்களில் பிரித்து பிரித்து எந்த நாட்டில் வேணாலும் police வந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக அக்யூஸ்டை வந்து கூப்பிட்டுக்கலாம். அந்த அறுபது நாளில் ப்ரூவ் பண்ண முடியாதப்ப நம்ம வந்து அக்யூஸ்டுக்காக bail அப்ளை பண்ணலாம். இன்கேஸ் அப்பயும் தரலினா தொண்ணூறு நாளில் மேண்டேட்டரி bail வந்து செஷன்ஸ் கோர்ட்லேயோ ஹை கோர்ட்லேயோ எங்கே வேணாலும் அப்ளை பண்ணி bail வாங்கிக்கலாம்.